வணக்கம். சீமானும் விஜயும் பாஜக என்கிற ஒரு குட்டையில் ஊறிய இரண்டு மட்டைகள். இது எப்படி, இது குறித்து தான் பார்க்க போறோம். பொதுவா தமிழ்நாடு வித்தியாசமான நிலம். இங்க வந்து நிறைய பேர் அவ்வளவு சீக்கிரமா வந்து கோல சேர முடியாது. இந்தியாவுக்குள்ளே கவனிச்சு பார்த்தீங்கன்னா பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா மாநிலங்களுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு சித்து வேலையை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. சித்து வேலைன்னு நல்ல சொல்ல சொல்லக்கூடாது, காலவாரி விடுற வேலை பண்ணுவாங்க. எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சியை காலி பண்ணிட்டு இவங்க ஆட்சிக்கு வருவாங்க. அதுதான் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அவங்க எவ்வளவோ பிரயத்தனப்படுறாங்க, அது முடியாத ஒரு காரியமா இருக்கு. அதான ஒரு விஷயமா தான் என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல அதிமுகவை சுக்கு சுக்கா பிரிச்சு விட்டாங்க. அதுக்கடுத்து இவங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு யாரை கையில் எடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரை கையில் எடுத்திருக்காங்க. அவங்க முதல் முதலா கையில் எடுத்தது யாரு அப்படின்னா அண்ணன் சீமான. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசின சீமானுடைய பேச்சுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமானுடைய பேச்சுக்கும் நிறைய வித்தியாசமா இருக்கும். அப்படின்னா என்ன, சீமான் பெரிய அளவுக்கு படிச்சு அறிவு ரீதியா முன்னேறிட்டாரா அப்படின்னா இல்லை. ஆனா கருத்தியல் ரீதியா சீமான் எப்படின்னா முன்னேறிட்டாரு. முன்னேறிட்டாருங்கிறத பிற்போக்கா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா சீமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சு கொஞ்சம் மக்களை வசியம் பண்ணக்கூடிய பேச்சு அதுக்குள்ள இருக்கு. அதே நேரத்துல என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப கோபப்பட்டு ரொம்ப உணர்ச்சி வசவங்களுடைய படுறவங்களுடைய பேச்சும் சரி செயல்களும் சரி முன்னுக்கு பின் முரணாத்தான் இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் சீமான். எதுக்கு கோவப்படுறாரு, ஏன் கோவப்படுறாரு அப்படின்னு அவருக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அரசியலுக்கே ஏற்புடைய அந்த மாதிரியான பண்புடைய பாத்திரம் கிடையாது அந்த பாத்திரம். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டு மத்தியானம் ஒரு முடிவு எடுப்பாங்க. இவங்க எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படலை அப்படின்னா கட்சிக்காரங்களுக்கு இவங்களுக்கு எதிராயிரும். அப்ப என்ன அப்படின்னா ஒரு அரசியலுக்கு ஏற்ற பண்பு கிடையாது, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய பண்பு. ஆனா இந்த பண்பு எதுக்கான பண்பு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க ஒரு கலைஞனுக்கான பண்பு. ஒரு கலைஞன் நிகழ்த்துக்களை நிகழ்த்தக்கூடிய கலைஞனுக்கான பண்பு தான் சீமானுக்குரிய பண்பு. இந்த பண்பு தான் சீமானுக்கு பிளஸ்ஸையும் கூட்டியிருக்கு, மைனஸையும் கூட்டியிருக்கு. நீங்க இப்ப சீமான் பாருங்களேன், அதிகபட்சமா யாரை பேசுறாரு அப்படின்னா பெரியாரை தான் பேசுறாரு. ஒரு நேரம் பெரியார் எங்க தாத்தா பாட்டன்னு சொல்ல இதே சீமான் தான் இப்ப வந்து பெரியார பேசுறாரு. சரி, பெரியார பேசுறதுக்கு என்னங்க தேவை இருக்கு? இப்ப பெரியார் வந்து சீமான் திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டாரா அப்படின்னா, சீமான் மாதிரியானவங்களுக்கு இப்பவும் காலங்காலமா சோறு போடுறது பெரியார். நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு சீமான் கட்சியில பல தங்கைகள் பல தம்பிகள் படிச்சுட்டு வந்து பேசுறாங்க, பெரியாரை ஏறத்தாழ வாடா போடாங்கிற அளவுக்கு பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனா பல கேள்விகள் இவங்க கேட்கறது வைக்கிறது முழுக்க எப்படி அப்படின்னா, தமிழ் சமூகம் படிக்கலைங்க, பெரியாரை பத்தி பெருசா படிக்கல, அதனால நம்ம என்ன பேசினாலும் கேட்டுக்குவாங்க, பெரியாரை பத்தி எப்படினாலும் நம்ம திட்டலாம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அதுலயும் குறிப்பா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, சமீபத்துல நான் அவருடைய மனைவி நாகம்மை இறந்தப்ப ஒரு தங்கை சரடு விட்டுருக்காங்க, அதை பத்தி சரடு விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க பெரும்பாலும் சொல்றது என்ன அப்படின்னா, கருப்பைய பெண்கள் அறுத்தறிஞ்சிட்டு வாங்கன்னு பெரியார் சொன்னாரு அப்படிம்பாங்க. அது இது மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களா தமிழை வந்து மலம்னு சொன்னாரு பெரியாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க சொல்றது முழுக்க என்ன அப்படின்னா, இந்த பாரதியாரை பத்தி ஒரு சில பேர் குறை சொல்லுவாங்க. அவன் சொல்றது முழுக்க அதாவது என்ன அவர் சொல்றது, மெல்ல தமிழினி சாகும் பாரதி அப்படின்னு ஒரு சில பேர் எழுதி வச்சிருவாங்க. சரி, அப்படின்னா பாரதியார் என்ன சொன்னாரு? தமிழ் செத்து போகணும் பாரதியார் சொல்லிட்டார் அப்படிம்பாங்க. ஆனா உண்மை இல்லை. ஆனா அந்த பாட்டுடைய முழு வடிவம் என்ன அப்படின்னா, மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் ஓங்கும் என்று பேதை உரைத்தான் அப்படின்ட்டு ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் அனைத்தும் கொண்டிங்கு சேர்ப்பீர் அப்படிம்பார். ஒருத்தன் சொல்லிட்டான்டா தமிழ் செத்து போயிரும்னு, மேற்கு மொழிகள் வளர்ந்துரும்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு கலை செல்வங்களை தமிழுக்கு கொண்டு வான்னு சொன்னார் பெரியார், இத பாரதி. ஆனா இவன் சொல்றது மெல்ல தமிழ் தமிழினி சாகும் பாரதி அப்படின்னு முடிச்சிருவான். அப்ப இது மாதிரி தான் பெரிய பெரியாரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, மலம் அப்படின்னு திருக்குறளை சொன்னார்னு இவங்க கரடு சரடு விடுறாங்க. ஆனா உண்மையில என்ன அப்படின்னா, ஒரு சில பாடல்கள் குறித்து அது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும், அது சொன்னது பெரியார். அதே மாதிரி நீங்க பெண்களை ஏன் கருப்பையை கத்தரிச்சுட்டு வர சொன்னாரு அப்படின்னா, அன்னைக்கு பெண்கள் பதினாறு குழந்தை பெற்றுக்குவாங்க, பன்னெண்டு குழந்தை பெற்றவங்க இருக்காங்க. பெரியார் காலகட்டத்துல எப்பவுமே ஒருத்தர் ஒரு சொல்ல சொல்லிட்டாங்கன்னா அந்த காலகட்டம் அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல் இதெல்லாம் பொருத்தி பார்க்கிறவன் தான் அறிவாளி, பொருத்தி பார்க்கிறவன் தான் மனுஷன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கருப்பையை க கத்தரிச்சுட்டு வாங்கன்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, அப்போ வந்து இனிமே குழந்தை பிறப்பை இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இவங்க புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு போறாங்க. ஆனா உண்மையிலேயே கருப்பையை கத்தரிச்சுட்டு வாங்க அப்படின்னு ஏன் பெரியார் சொன்னார் அப்படின்னா, பெண்களுக்கு அதுவும் ஒரு பெரிய மடமையா இருந்துச்சு, தடையா இருந்துச்சு பெண்கள் முன்னேற்றத்துக்கு அப்படின்னா அதை செய்யுங்கன்னு போற போக்குல பெரியார் மேடையில சொன்னதை இந்த கோஷ்டி தூக்கி பிடிச்சிக்கிட்டு அலைகிறாங்க. பிரச்சனை தெரியாம எல்லாம் கிடையாது, படிச்சுட்டு தான் பேசுறாங்க. ஆனா மக்களுக்கு முன்னாடி பெரியார தப்பா பேசணும், பெரியார் மோசமானவர்னு உணர்த்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவ்வளவு மோசமா பேசுறாங்க. சரி, இவங்க பேசுறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா பாஜக. ஏன் பேசுறதுக்கு காரணம் பாஜக அப்படின்னு கேட்டா, பாஜகவுக்கு இடிக்கிறது இங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பெரியார் தான் இடிக்கிறார். நீங்க ஒரு சின்ன விஷயம் சொல்லலாமே, நீங்க மற்ற மாநிலங்களை எடுத்துங்களேன், இவ்வளவு முற்போக்கா இருக்கக்கூடிய கேரளாவுல கூட அங்க ஒரு சாதி பேரை வச்சு தான் சொல்லு கூப்பிடுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பெரும்பாலும் சாதி பின்னொட்டா சாதி பேரை வைக்கிறதுங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு இன்னைக்கு மறைஞ்சிருச்சு. அதுல மேம்பட்ட சமூகமா இருந்தா அப்படி ஒரு கணக்கே இல்லைங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப பெரியாருக்கு இவங்களுக்கு என்னன்னா, சாதிய வன்மம் பிடிச்சி நாலு பேர் இருந்தா பாஜக ஈஸியா மக்களை போய் கவரலாம், ரெண்டு சாதிக்கு நடுவுல சண்டை மூட்டி விட்டுட்டு போய் கவரலாம். ஆனா பெரியார் என்ன செஞ்சாரு, இதையெல்லாம் உடைச்சாரு. அப்ப என்ன செய்யறது, பெரியார் பத்திர பிம்பங்களை உடை.
உடைக்கிறதுக்கு யாரை பயன்படுத்து? சீமானை பயன்படுத்து. சீமானை எப்படிப்பட்டாலும் இந்த பக்கம் சாப்பிடுவாரு, இந்த பக்கம் சாப்பிடுவாரு, இந்த கையாலையும் சாப்பிடுவாரு, இந்த கையாலையும் சாப்பிடுவாரு. ஆனா அண்ணன் எப்படி சாப்பிட சாப்பிட்றாலும் சாப்பிடுவாரு, அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. காரணம், எதை தூக்கி பிடிக்கணும்? தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒன்றை தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்ற தமிழ் தேசியம் எப்படிப்பட்ட தமிழ் தேசியம் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க பெரியார் சொன்ன அறிவு சார்ந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியம் காலமெல்லாம் இருக்கு. பெரியார் சொன்ன தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அதுதான் இன்னைக்கு அறிவுலகத்துக்கு தேவை அப்படிங்கிறதுனால அறிவுலகம் பாஜகவுக்கு தேவையில்லை, அதனால உட அப்படிங்கிறாங்க. நான் நம்ம சீமான் மாதிரியானவங்களுக்கு கேட்கிற கேள்வி இதுதான். அதாவது இவர் காலங்காலமா என்னுடைய அண்ணன் அப்படி வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மேதகு பிரபாகரன் எங்கேயாவது பெரியார இவர் பேசுறது மாதிரி அசிங்கமா கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணியிருக்காரா? பண்ணியிருக்கவே மாட்டாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்லுவார், என் பாட்டன் என் முப்பாட்டன் யாரை சொல்லுவார் அப்படின்னா பாரதிதாசன் சொல்லுவார். பாரதிதாசன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, வித்தியாசமான ஒரு பார்வையாளர் பாரதிதாசன். பாரதிதாசனுடைய பார்வை தான் நமக்கு தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பாரதியை கொண்டாடுவாரு, இன்னொரு பக்கம் பெரியாரை கொண்டாடுவாரு. நீங்க அரசியல் ரீதியா பாரதியாரும் பாரதியாரும் பெரியாரும் ஏறத்தாழ அரை எதிர் துருவங்கள். ஆனா அப்படிப்பட்ட ரெண்டு பேரையும் இணைப்புல வச்சிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா பாரதியாரை யார் பேசினாலும் விமர்சனம் பண்ணாலும், பெரியாரை யார் விமர்சனம் பண்ணாலும் அவனை செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லியிருக்காரு பாரதிதாசன். இதை படிச்சிருக்காரா சீமான்? இல்ல சீமான் தம்பிகள் படிச்சிருக்காங்களா? அப்ப பாரதியா பாரதியை எப்படி இந்த நாட்டுக்கு தேவையோ அதே அளவுக்கு பெரியாரும் தேவை. நீங்க பேச வேண்டியது யாரை பேசணும் அப்படின்னா, இன்னைக்கு பாஜக இந்தியாவில் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள், அதுலயும் குறிப்பா பாருங்களேன், எய்ம்ஸ் வரும்னு சொல்லிட்டு கடிக்கல் நாட்டிட்டு போன வழியா போயிட்டாங்க, எய்ம்ஸ் வரல. குலக்கல்வி திட்டத்தை ரொம்ப எளிமையா அமுல்படுத்துறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நீங்க கல்விக்கான நிதியை அந்த மத்திய அரசு ஒதுக்கிடக்கூடிய நிதியை ஒதுக்குறதுக்கு மறுக்கிறாங்க. இன்னைக்கு மதுரையிலேயோ இல்ல கோயம்புத்தூர்லயோ மெட்ரோ வந்தா அதுக்கான இங்க மக்கள் தொகை கிடையாது அப்படின்னு மறுக்கிறாங்க. ஆனா இதை விட குறைவாக உள்ள மக்கள் தொகை உள்ள ஊபிக்கு மெட்ரோவை கொடுக்குறாங்க. அப்ப இதையெல்லாம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு வெறும் தமிழ் மொழி மட்டும் கிடையாதுங்க, மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி, மேம்பட்ட வளர்ச்சி எல்லாம் இருந்தா தான் மொழி வளர்ச்சியும் சாத்தியம். அப்ப இதோட சேர்த்து இது குறித்து பாஜக குறித்து அவங்களுடைய ஆட்சி குறித்து எதுவுமே பேசாத சீமான் பேசுறது முழுக்க எங்க பேசுறாரு அப்படின்னா, அப்படியே பெரியாரை மட்டும் பேசுறதுக்கு நேர்ந்து விடப்பட்டிருக்காரு. நோக்கம் என்ன அப்படின்னா, நீண்ட கால கணக்குல பெரியாரை திட்டிட்டா நமக்கு அது லாபம் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. அதெல்லாம் சரிதாங்க, இது ஓரளவு படிச்சுட்டு பேசக்கூடிய சீமான். சரி, எதுவுமே படிக்காம மேடைக்கு வரக்கூடிய விஜய் குறித்து என்ன அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விஜய் மட்டும் இல்லை, இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்களேன், பல கட்சிகள் இன்னைக்கு பெரும்பாலும் எதிர்க்கிறது யாரை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன், திமுகவை தான் எதிர்ப்பாங்க. என்ன காரணம்? ஊழலா? ஊழல் இல்லாத கட்சியே கிடையாது இந்தியாவில்.
அதுல முன்ன பின்ன இருக்கலாம். நீங்க ஒரு கட்சி மட்டும் ஊழலுக்கு காரணம் இல்லைங்க, அரசு துறை நிர்வாகங்களும் ஊழலுக்கு காரணம். ஏன் பொதுமக்கள் ஊழலுக்கு காரணம் இல்லையா? கண்டிப்பா. எனக்கு வேலை வேணும்னு எவனே தெரியாத ஒருத்தவன் போய் பத்து லட்ச ரூபா பணம் கொடுப்பான், அது ஊழலுக்கு இவன் முன்னுதாரணம் இல்லையா? அப்ப ஊழல் அப்படிங்கிறது இந்தியால உலக அளவுல ஊழல் அப்படிங்கிறது மலிஞ்சிருக்கு. அதை நீக்கிட்டு மற்ற விஷயத்தை கவனிச்சு பாருங்களேன். எந்த கட்சியை வேணாலும் எடுத்துக்கங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க திமுகவை எதிர்க்கிற பல கட்சிகளுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒண்ணு அதிதீவிரமான சாதி கட்சியா இருக்கும். இப்ப அண்ணா திமுக இருக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அவங்க ஏற்கனவே எதிர்கட்சியா இருந்தவங்க. மற்ற கட்சிகளை எடுத்து பாருங்க, அவங்களுடைய நோக்கம் முழுக்க என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க பிற்போக்குத்தனமா தான் இருக்கும். ஆனா விஜய் என்ன அப்படின்னா முற்போக்கு முகமூடி போட்டுக்கிட்டு வந்து எதிர்க்கிறார். அவர் ஒருத்தர கொள்கை தலைவராக வச்சிருக்க மாட்டார். யாரை வச்சிருப்பாரு? பெரியாரையும் கொள்கை தலைவராக வச்சிருப்பாரு, அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சிருப்பாரு. இவர் சொல்ற கொள்கை தலைவர்கள் காமராஜர், இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்தந்த சாதி ஓட்டெல்லாம் எனக்கு வேணுப்பா, அஞ்சலை அம்மாள் அந்த சாதி கொஞ்சம் ஓட்டு, இது ஒரு வகையான ஏறத்தாழ சீமான் வடிவம் தான் அது. அப்ப இவங்களையெல்லாம் பேசிட்டு அவர் எல்லாரையும் எங்க பாட்டன் முத்துராமலிங்க தேவர் எங்க பாட்டன் பாரு, அப்படியே காமராஜர் எங்க தாத்தாம்பாரு. ஆனா இந்த பக்கம் பாருங்க, இவர் தாத்தா பாட்டன்னு சொல்லாம இவருக்கு பின்னாடி அவங்க எல்லாம் வச்சிருக்காரு. காரணம் என்னன்னா இதுல பத்து ஓட்டு, அதுல பத்து ஓட்டு, அதுல பத்து ஓட்டு அப்படின்னு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற கணக்குல நீங்க விஜய் வச்சிருக்காரு. ஆனா விஜயோட நோக்கம் என்ன முழுக்க முழுக்க அப்படின்னா முழுக்க முழுக்க திமுகவை திட்டுறது. சரி, பாஜகவை திட்டணுமா அப்படின்னா திட்டெல்லாம் வேண்டாம், நம்ம திட்டி தேவையில்லாம நம்ம எதுக்கு சிபிஐ விசாரணை வரும், ஏக்கச்சக்க பிரச்சனை வரும், என்ன செய்யறது அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாம், ஒன்றிய பாஜக அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இல்லையா, முன்னாடி சொன்னாரு பாசிசம் பாயாசம், அதெல்லாம் இப்ப விட்டுட்டாரு. அப்ப என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய இலக்கு நீண்ட கால திட்டத்துக்கு பெரியார திட்டத்துக்கு அண்ணன் சீமான், குறைந்த கால திட்டத்துக்கு தேர்தலில் எப்படியாவது பண்றதுக்கு அந்த முகம் மாசா உள்ள முகம் இருக்கக்கூடிய விஜய். இப்ப இவங்க வச்சு அரசியல் பண்ணுனா இந்த அரசியலை வச்சு பாஜக மேலெழுந்து வரலாம் அப்படிங்கிற இந்த திட்டத்துல பாஜகவுடைய திட்டம் தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த திட்டத்துல முழுக்க முழுக்க தெரிஞ்சோ தெரியாமலோ, தெரியாமலாம் இல்ல, தெரிஞ்சுதான் மாட்டிருக்கு ரெண்டு கட்சிகளும். இந்த கட்சி தலைவர்களுக்கு இது நல்லா புரியும், ஆனா ரெண்டாம் கட்ட தலைவருக்கு ரொம்ப சிறப்பாவே புரியும். ஆனா கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இவங்களை நம்புறது அப்படிங்கிறது இது ஏதோ திமுகவுக்கு ஆபத்து இல்லை, இது முழுக்க முழுக்க இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்தானவர்கள் இந்த ரெண்டு பேரும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். காலம் பதில் சொல்லும். ஏன்னா தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான பூமி. நீங்க இந்தியா முழுக்க எப்பவுமே எடுத்துக்காட்டா தமிழ்நாடு தான் இருந்திருக்கு. அந்த வகையில இந்த வகையிலும் தமிழ்நாடு எடுத்துக்காட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.